Mahanadhi சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? நம்ம காவேரி உண்மைய சொல்லலாம் அப்படிங்கிறப்ப மாமி வந்து கெடுத்து விட்டுறாங்க. இப்ப நம்ம காவேரி விஜயை தேடி வராங்க இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம விஜய் மாமாவையும் மாமியும் வேற ஒரு ரூமுக்கு அனுப்பி வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப காவேரி வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு பழசு எல்லாமே ஞாபகம் வந்துருச்சு இல்ல அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமா வந்துருச்சு, ஆனா அவளுக்கு இன்னும் அந்த மயக்கம் மட்டும் நிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நமக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொன்னீங்களா அப்படின்னு விஜய் கிட்ட கேட்க இன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே நான் சொல்றேன் அப்படின்னு விஜய் போன் பண்ண போறாப்ல. ஆனா நம்ம காவேரி இருந்துகிட்டு வேணாம் அப்படின்னு தடுத்து நிப்பாட்டி தான் கன்சீவ் ஆன விஷயத்த விஜய் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. ஆனா அதுக்குள்ள கதவை திறந்து விட்டு நம்ம மாமி ஒட்டு கேக்குறாங்க. இதை காவேரி கவனிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்களா? சொல்லாம நாளைக்கு கோயிலுக்கு 10 மணிக்கு வாங்க அங்க சொல்றேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதனால நம்ம விஜய்க்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது, இந்த மாமி வந்து சொதப்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வெண்ணிலாவுக்கு திருப்பியும் ஏந்திரிச்சு விஜய பார்க்கணும் அப்படின்னு பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாட்டி தாத்தா இவங்களால சமாளிக்கவே முடியல. உடனடியா போன் பண்ணி நம்ம விஜய் கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜயும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாப்ல. அதே டைம்ல தான் நம்ம வெண்ணிலா வேறைய கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ கோயிலுக்கு போகாம விஜய் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி போறாப்ல. இந்த பக்கம் நம்ம காவேரியும் புறப்பட்டு கோயிலுக்கு போறாங்க விஜய் கிட்ட விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் தான் அங்க வரமாட்டாப்ல இல்லையா? இங்க போனா நம்ம வெண்ணிலா ஒடியாந்து நம்ம விஜய கட்டி பிடிச்சுக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நாளைக்கு பார்க்கலாம்.